உன்னுடைய கணவன் இல்ல, வேலைக்காரர் இல்ல, நீ நானும் மட்டும்தான் இருக்கிறோம், உண்மைதான். ஆனா நம்மை காண்கிற ஒரு தேவன் உண்டு. அவருக்கு முன்பாக நான் எப்படி பாவம் செய்ய முடியும்? யோசேப்பு, he was able to scale the wall of sin. என்னடா என்ன இந்த மாதிரி வேலைக்காரனா வித்துட்டாங்களேன்னு யோசேப்பு தன்னைத்தானே அவன் ஆறுதல் படுத்தி கொண்டு கிடைச்ச பாவத்தை செஞ்சிட்டு, என் லைஃப் இப்படி ஆயிருச்சு, அதனாலதான் இந்த பாவத்தை செய்யறேன், என் மனைவி சரியில்லை, என் கணவன் சரியில்லை, எங்க அப்பா அம்மா என்ன திட்டுறாங்க, அதனாலதான் நான் சிகரெட் ஊதுறேன். எல்லாருக்கும் ஒரு ரீசன் இருக்குது. ஆனா பாவம் என்பது நம்முடைய வாழ்க்கையில ஒரு சுவராக மாறி ஆசீர்வாதத்தை தடுத்து விடும். பிரியமானவர்களே, அன்பு வாலிப தம்பி தங்கச்சி, இந்த செய்தியை கேட்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், நீ தாண்டி வர வேண்டாமா? உன்னை கொண்டு நான் எவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறேன். நீ அந்த பாவம் என்கிற இந்த சுவரை தாண்ட வேண்டாமா? I want you to cross this wall. Jump பா பாப்பா.